Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சித்தார்த். ஸோ இன்னைக்கான Geopolitical Updates என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதலாக பிரான்ஸ் நாட்டு பிரசிடென்ட் emmanuel macron அவர்கள் வந்து இந்தியா வர்றதா சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி 17ஆம் தேதி இந்தியா வந்தார் அப்படின்னா என்ன நடக்குன்றதை நான் சொல்கிறேன். ஸோ பிப்ரவரி 17 அவர் வரும்போது ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி அப்படின்னா என்ன கேட்டிங்கன்னா, ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி அப்படின்னா நம்ம உதாரணத்துக்கு இந்தியா as a கண்ட்ரியாக நம்ம S-400 Russia கிட்டேருந்து வாங்குகிறோம். இந்த S-400ங்கிறது one of the best air defence system. So அதனால் அந்த S-400க்கு ரஷ்யா கிட்ட நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி யூஎஸ் கிட்டேருந்து ரோமியோங்கிற சாப்பர்ஸை வாங்குகிறோம். ஸோ இந்த டிபெண்ட் பண்ணி இருக்கிறத நம்ம குறைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மோட்டிவ் தான் ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி. நம்ம மட்டும் இல்லை, ஃப்ரான்ஸும் அதை நம்பி தான் இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்டேயும் எல்லாமே கிடையாது. ஸோ இதை டிபெண்ட் பண்ணியிருக்கிற ரெண்டு கண்ட்ரியான ஃப்ரான்ஸ் அண்ட் இந்தியா ஒன்று சேர்ந்து இந்த டிபெண்டன்ஸை வந்து குறைக்கலாம் அப்படின்ற ஒரு முன்னெச்சரிக்கை தான் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா உக்ரைனுடைய வார். எப்பா இன்னுமாப்பா அந்த வார் முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியலையே. இப்போது கடைசியாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் ரஷ்யாவுடைய தலைவர் புட்டினும் உக்ரைனுடைய தலைவர் ஜெலன்ஸ்கியும் துபாயில் வந்து ஒரு மீட்டிங் நடத்தியிருக்காங்க. ஸோ யாருடைய தலைமையிலன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட தலைமையில். ஸோ இந்த அமெரிக்கா தலைமையில் நடந்த இந்த மீட்டிங்கை ஒரு அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் கேட்கலாம், அமெரிக்கா வச்சுட்டு அமைதி பேச்சுவார்த்தையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் நடக்குது. ஸோ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரஷ்யா வந்து இது வரைக்கும் உக்ரைனில் கைப்பற்றின இடம் பத்தாமல் இன்னும் ஒரு சில மேஜர் பாயிண்ட்ஸ் வந்து எங்களுக்கு தேவை, அதை நீங்களே சரண்டர் பண்ணுங்க அப்படின்ட்டு உக்ரைன் கிட்ட ஒரு முறையீடு வைக்கிறாங்க. அதுக்கு உக்ரைன் வந்து இல்லை இல்லை அதெல்லாம் பண்ண முடியாது, இதை நாங்கள் எங்கள் கிட்ட தான் வச்சுப்போம், இது வரைக்கும் நீங்கள் கைப்பற்றியதே வந்து ஒரு தவறான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே நிலைமை நீடிச்சுது அப்படின்னா ஏப்ரல் மாதத்தில் ஒரு பெரிய அளவிலான போர் மறுபடியும் தொடங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Institute for the Study of War அப்படின்ற ஒரு இன்ஸ்டியூட் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் பரபரப்பாக இருக்கும். இந்த நிலையில நம்ம ட்ரம்ப் அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்பா ரொம்ப நாளாக சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கடைசியாக ஜூன் 2026 வரைக்கும் தான் டைம், அதுக்குள்ளே பேசி சமாதானம் ஆயிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் ஜூன் 2026க்குள்ளே நீங்கள் சமாதானம் ஆகலைன்னா உங்கள் மேலே நான் ஒரு ப்ரெஷர் போடுறதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன மாதிரி ப்ரெஷராக இருக்கும்னு எல்லாரும் நம்புறாங்க அப்படின்னா, உக்ரைனுக்கு நம்ம எய்ட்ஸ் தரோம், அதாவது யூஎஸ்லேருந்து எய்ட்ஸ் தரோம் நம்ம. அதாவது என்னென்ன மாதிரி எய்ட்னா, ஒரு மணியாக இருக்கட்டும், மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம உக்ரைனுக்கு தரோம். சப்போஸ் அவங்க ஒரு வழிக்கு வரல அப்படின்னா இதெல்லாத்தையும் நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ரஷ்யாவும் வந்து இதெல்லாம் நிறுத்தலை அப்படின்னா உக்ரைனுக்கு நம்ம கொடுக்கறதா சொல்லி நிறுத்தி வச்சிருக்கிற பெரிய பெரிய ஆயுதங்கள் எல்லாத்தையும் நம்ம வழங்குவோம் உக்ரைனுக்கு. ஸோ அவங்க ஒரு முடிவுக்கு வருவாங்க அப்படின்ட்டு அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்ததா நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷோட எலெக்ஷன். பங்களாதேஷில் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும், 2024 மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து போராடி அப்போ ஆட்சியில் இருந்த ஆவாமி லீகோட தலைவரான ஷேக் ஹசீனா அவர்களை ஆட்சியிலிருந்து இறங்க செஞ்சாங்க. ஸோ இந்த ஆட்சியிலேருந்து மாட்டினதுக்கப்புறம் முகமது யூனுஸ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து மாணவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு சீஃப் அட்வைசராக ஆனார். ஸோ இந்த முகமது யூனுஸ்ன்றவர் இத்தனை காலமாக சீஃப் அட்வைசராக இருந்த பிறகு இப்போ 2025 பிப்ரவரி 12 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓகே ஒரு எலெக்ஷன் நடத்தலாம் அப்படின்ட்டு பிப்ரவரி 12 எலெக்ஷன் நடத்தியிருக்காங்க. ஸோ இது ஒரு ப்ராப்பரான எலெக்ஷனாக நடந்திருக்கு. அதாவது 15 வருஷம் கழிச்சு ஷேக் ஹசீனா இல்லாமல் நடக்கிற ப்ராப்பர் எலெக்ஷன் இதுதான். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனோட ரிசல்ட்டும் வந்துருச்சு. இந்த எலெக்ஷனோட ரிசல்ட்ல என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, தாரிக் ரஹ்மான் அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வந்து பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டியோட தலைவர். இவர் வந்து 300 இடங்கள்ல ஏறக்குறைய 213 இடங்களை வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ இவர் இந்த 213 இடங்கள்ல வெற்றி பெற்றதன் மூலமாக பங்களாதேஷில் பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி அவங்க வந்து ஆட்சி அமைக்க போகிறாங்க. இது குறித்து நம்ம பிரதமர் நரேந்திர modi அவர்களும் அவங்கள வாழ்த்தியிருக்காங்க. யூஎஸ், இஸ்ரேல் மற்றும் ஈரானுடைய இப்போ ஆன்கோயிங் கான்ஃப்ளிக்ட். ஸோ இந்த கான்ஃப்ளிக்டை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம 2025க்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ போன வருடம் 2025 மே ஜூன் காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னா, யூஎஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு இன்டெலிஜென்ஸ் வருது, உளவு. ஸோ அந்த இன்டெலிஜென்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ஈரான் அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட 1 டன் நியூக்ளியர் வெப்பனுக்கு தேவையான மருந்து, அதாவது யுரேனியம், அந்த யுரேனியமை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அந்த 1 டன் யுரேனியம் வந்து ஈரான் கையில் கிடச்சிது அப்படின்னா 9லிருந்து 10 நியூக்ளியர் பாம்பை வந்து ரெடி பண்ண முடியும். ஸோ இதை தெரிஞ்ச யூஎஸ் அண்ட் இஸ்ரேல் வந்து கொஞ்சம் பதட்டமாயிட்டாங்க. ஏன் யூஎஸ் அண்ட் இஸ்ரேல் பதட்டமாறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் ஒரு சின்ன நாடு. ஸோ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் தகராறு இருக்குன்றது நமக்கு பல காலமாக தெரியும். ஸோ இந்த தகராறில் எதனா ஒரு விஷயம் ஸ்பார்க் ஆகி ஒரே ஒரு நியூக்ளியர் பாம் யூஸ் பண்ணாங்கன்னா போதும், மொத்த இஸ்ரேலும் காலியாயிடும். ஸோ இது தடுக்கிறதுக்காகவும் யூஎஸ் வந்து மிடில் ஈஸ்ட் பகுதிகள், அதாவது அரபு நாடு பகுதிகளில் மொத்தமே ஒரு நிறைய அளவிலான ஆர்மி பேஸ் வச்சுருக்காங்க, மிலிட்ரி பேஸ். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பேஸில் வந்து ஈரான் மாதிரி நாடுகள்லேருந்து ஹெஸ்புல்லா, ஹவுதீஸ் அந்த மாதிரி ஒரு தீவிரவாத இயக்கங்கள் நியூக்ளியர் பாம்பை கைப்பற்றாங்க அப்படின்னா அதை வந்து அந்த மிலிட்ரி பேஸ் மேலே பயன்படுத்தக்கூடும் அப்படின்ற ஒரு அச்சமும் இருந்தது. ஏன் வந்து ஈரான் டெவலப் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, so nuclear non proliferation treaty அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த நியூக்ளியர் நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டி அப்படின்னா ஒரு சில நாடுகள் மட்டுமே தான் நியூக்ளியரை தயாரிக்கணும் அப்படிங்கிறதுல ஒன்று இருக்குது. ஸோ இந்த நியூக்ளியர் நான் ப்ராலிஃபரேஷன் ட்ரீட்டியில் சைன் பண்ண எல்லாருமே அந்த ட்ரீட்டியோட நார்ம்ஸ் படி நியூக்ளியர் வெப்பன்ஸை தயாரிக்கக்கூடாது. ஸோ அதில் ஈரானும் இருக்குது. அந்த சைன் பண்ணாமல் ஆர் நியூக்ளியர் வெப்பன் இருக்கிற கண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது. So Russia, China, India, Pakistan, அதுக்கப்புறம் நார்த் கொரியா, இந்த மாதிரி இன்னும் சில நாடுகள் மட்டும்தான் வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸை வச்சுக்கலாம். ஸோ அதை தாண்டி இப்போ ஈரான் மாதிரி ஒரு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய கண்ட்ரி கிட்ட இந்த நியூக்ளியர் வெப்பன் கிடைச்சிது அப்படின்னா பேரழிவுகள் வந்து நடக்கலாம் அப்படின்ட்டு ஒரு அச்சம் இருக்குது யூஎஸ்க்கும் இஸ்ரேலுக்கும். ஸோ இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வருடம் ஜூன் மாதத்தில் வந்து ஒரு 12 நாள் வார் வந்து நடத்தினாங்க. இந்த 12 நாள் வாரில் என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு கணிசமான சேதம் வந்து ஈரானுக்கு ஏற்பட்டது. இந்த சேதத்துக்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்களோட மணி வேல்யூ இருக்கு இல்லையா, அது வந்து சரிய ஆரம்பிச்சது. அந்த மணி வேல்யூ சரிய ஆரம்பித்த உடனே அங்கே இருக்கிற மக்கள், வியாபாரிகள் அவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு லாஸ் மாதிரி ஏற்பட ஆரம்பிச்சது. ஏன்னா மணி வேல்யூ குறைஞ்சா நமக்கு நிறைய பிரச்சனை, அது நமக்கு தெரியும், அது ஒரு நிதி பிரச்சனையாகவே வந்து நிற்கும் அந்த நாட்டுக்கு. ஸோ அந்த நிதி பிரச்சனை வர ஆரம்பித்த உடனே அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் அவங்க எல்லாரும் ப்ரொட்டஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ப்ரொட்டஸ்ட்னா பெரிய அளவிலான ப்ரொட்டஸ்ட், மொத்த நாட்டு மக்களில் பாதி நாட்டு மக்கள் ப்ரொட்டஸ்ட்க்கு இறங்குனாங்க. ஸோ இந்த ப்ரொட்டஸ்டில் இறங்கின மக்களை எதிர்த்து ஈரான் நாடு வந்து ஒரு கடுமையான ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்க. அதுதான் அந்த நாட்டு மக்களை சுட்டு கொல்றாங்க. அதாவது ஈரான் வந்து அவங்க நாட்டு மக்களே சுட்டு கொன்னாங்க. ஸோ இந்த செய்தி தெரிஞ்ச உடனே பல உலக நாடுகள் வந்து அதுக்கு கண்டனம் தெரிவித்தாங்க. யூஎஸ் வந்து பர்சனலாகவே உங்களுக்கு நாங்கள் உதவி அனுப்புகிறோம் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொன்னாங்க. சொன்னது இல்லாமல் செஞ்சாங்க. US military base, Arab country, Middle East கண்ட்ரியில் இருக்கிற யூஎஸ் மிலிட்ரி பேஸ்லேருந்து ஹெல்ப் அமிச்சாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால போக முடியல, ஏன்னா ஈரான் வந்து தடுத்துருச்சு. ஸோ அதுக்கு அடுத்ததாக இப்போ இந்த பிரச்சனை நீடிக்குமே ஆனால் அவங்க வந்து ஒரு நியூக்ளியர் வெப்பனை டெவலப் பண்ணிடுவாங்க சீக்கிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நியூக்ளியர் வெப்பனை டெவலப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளாக நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதத்தில் இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த யுரேனியம் நீங்கள் 1 டன் யுரேனியம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த 1 டன் யுரேனியத்தையும் ஒமான், ரஷ்யா போன்ற உங்களோட சக நாடுகளுக்கு கொடுத்துருங்க, நீங்கள் வச்சுக்காதீங்க, அது உங்களுக்கும் ஆபத்து, மற்ற உலக நாடுகளுக்கும் ஆபத்து அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதையும் மீறி நான் டெவலப் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் ஈரான் இருக்காங்க. ஸோ இதிலிருந்து அவங்கள விலக்குவதற்கு, அதாவது அந்த நியூக்ளியர் வெப்பனை அவங்க டெவலப் பண்ணாமல் வச்சுக்கிறதுக்கு ஒரு முன்னெடுப்பாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பிப்ரவரி மொதல் வாரத்தில் யூஎஸ் வந்து யூஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் அப்படிங்கிற ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை ஈரானுடைய கடல் பகுதிகள் பக்கத்தில் நிப்பாட்டியிருக்காங்க. அடுத்து யூஎஸ்எஸ் ஜெரால்டு அப்படிங்கிற ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரை பிப்ரவரி 2வது வாரத்திலையும் நிறுத்தியிருக்காங்க.
இது இன்னும் கடுமையாகுமானால் யுஎஸ்எஸ் ஜார்ஜ் புஷ் அப்படிங்கிற ஒரு ஏர்கிராஃப்ட் கேரியரையும் நிப்பாட்டுறதுக்கு தயாராக இருக்காங்க யூஎஸ். நிலைமை இன்னும் மோசமாக போச்சுன்னா ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து எய்தர் நாங்கள் சொல்கிற இந்த டேர்ம்ஸ்க்கு வந்து அடங்கி நீங்கள் வந்து இருக்கிறத கொடுத்துருங்க, இல்லை அப்படின்னா அந்த ஜூன் மாதம் நடந்த ஒரு 12 நாள் வார், அதாவது அந்த 12 நாள் சர்ச்சை இருந்தது இல்லையா, அந்த 12 நாள் எப்படி இருந்ததோ அதோட மோசமான விளைவுகள் ஏற்படலாம் அப்படின்னு யூஎஸ்ல ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இது மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட்ஸோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.